மீன ராசி அறம், பொருள், இன்பம், வீடு, மோட்ச நிலை அடையக்கூடிய ஒரு தன்மை. சத்திரன், சூத்திரன், வைஷ்ணவன், பிராமண ஜாதி, நெருப்பு, நிலம், காற்று, தண்ணீர். நீங்க ஒரு நீர் ராசி. கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு திசைக்கு அதிபதியான மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி gurubagavan. இந்த மீன ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. gurubagavan, Sanibhagwan, புதன் பகவான் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா கொண்ட இந்த ஜாதகர் மீன ராசி உள்ள ஜாதகர் படிப்புல திறமசாலி. ஒன்று டாக்டருக்கு படிக்கணும், இல்லைன்னா நர்ஸுக்கு படிக்கணும், இல்லை டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு படிப்பு படிக்கணும், இல்லைன்னா அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் தொழில் செய்யணும். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு சண்டைய வந்துபாருன்னு சொல்லக்கூடிய தன்மையுடைய படிப்பு படிக்கணும்.